சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே சிரியாவின் வீழ்ச்சிக்கு பின்னால் america இஸ்ரேல் திட்டம், iran பகீர் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பஷர் அல் அசாத்தின் வீழ்ச்சிக்கு பின் தனது முதல் கருத்துக்களில் iran இன் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி சிரியாவில் நடந்தது america மற்றும் சியோனிச ஆட்சியின் கூட்டு திட்டத்தின் விளைவாகும் என்பதற்கான ஆதாரம் தெஹ்ரானிடம் உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆனால் முக்கிய சதிக்காரர் america வும் இஸ்ரேலும் தான் என்று கமேனி மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் காசாவில் வடக்கு பகுதியில் வெளியிலிருந்து நுழையும் மனிதாபிமான உதவிகள் அனைத்தும் இஸ்ரேல் ராணுவத்தினால் தடுக்கப்பட்டிருப்பதால் ஆயிரக்கணக்கான காசா மக்கள் அத்தியாவசிய உதவிகளின்றி தவிப்பதாக ஐக்கிய நாடுகளின் சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கடந்த 66 நாட்களாக இஸ்ரேல் கைப்பற்றிய காசாவின் வடக்கு பகுதிகளான பென் ஹலியா மற்றும் பென் ஹனோன் மற்றும் ஜபாலி ஆகிய இடங்களில் வாழும் 65,000 முதல் 75,000 பாலஸ்தீனியர்கள் உணவு, நீர், மின்சாரம் மற்றும் மருத்துவம் ஆகிய அடிப்படை உதவிகளின்றி தவித்து வருவதாகவும் 5500க்கும் மேற்பட்டோர் பெயின் லாகியாவிலிருந்து வலுக்கட்டாயமாக இடமாற்றப்பட்டுள்ளதாகவும் ஐக்கிய நாடுகளின் மனிதாபிமான விவரங்களின் கூட்டமைப்பான OCHA குறிப்பிட்டுள்ளது. 52 கன்னி வெடிகளை சிரியாவில் அடையாளம் கண்டுள்ள ஐநா என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. சிரியாவில் உள்ள அதன் பங்காளிகள் டிசம்பர் தொடக்கத்திலிருந்து நாடு முழுவதும் 52 கன்னி வெடிகளை அடையாளம் கண்டுள்ளதாக ஐநாவின் மனிதாபிமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த துறைகள் பொதுமக்களின் நடமாட்டத்தை குறைத்து பொருட்கள் மற்றும் சேவைகளை வழங்குவதை தடுக்கின்றன என குறிப்பிட்டுள்ளது. மேலும் நாட்டில் அதிக அளவிலான இடம்பெயர்வுகளுக்கு மத்தியில் இது குறிப்பாக கவலை அளிக்கின்றது. சிரியாவில் அல் அசாத்தை வீழ்த்திய கிளர்ச்சி படைகள் தாக்குதலை தொடங்கிய நவம்பர் 27 முதல் 1 மில்லியன் மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர் என்று ஐநா தெரிவித்துள்ளது. முதன்முறையாக சிரியாவை தனது கண்காணிப்பு பட்டியலில் சேர்த்து IRC என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. சர்வதேச மீட்புக் குழு அதன் வருடாந்திர அவசர கண்காணிப்பு பட்டியலை புதன்கிழமை வெளியிட்டது. அதில் கூறப்பட்டுள்ள விடயமாக 2025 மனிதாபிமான நெருக்கடியை எதிர்கொள்ள அதிக வாய்ப்புள்ள 20 நாடுகளின் பட்டியலில் சிரியா 4வது இடத்தை பிடித்துள்ளது. இந்த நிலையில் 2021 ஆண்டுக்கு பிறகு IRC தனது கண்காணிப்பு பட்டியலில் சிரியாவை சேர்த்தது இதுவே முதன் முறையாகும். உலகளாவிய மனிதாபிமான உதவி அமைப்பு சூடானை மிக கடுமையான நாடு என்று மதிப்பிட்டது. அதைத் தொடர்ந்து ஆக்கிரமிக்கப்பட்டு பாலஸ்தீன பகுதி இஸ்ரேல் அக்டோபர் 2023 முதல் இடைவிடாத போரை நடத்தி வருகின்றது. பின்னர் மியன்மார் கிளர்ச்சி படைகள் அல் அசாத் ஆட்சியை கவிழ்த்த பிறகு சிரியாவின் மனிதாபிமான நிலைமை மிகவும் நிச்சயமற்றதாக இருப்பதாக IRC கூறியது. மோதலின் சமீபத்திய மாற்றங்கள் 2025 சிரியர்கள் தங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப அனுமதிக்குமா அல்லது நெருக்கடியை ஆழப்படுத்துமா என்பது ஒரு சிறந்த கேள்வியாகவே உள்ளது என்று அது ஒரு ஊடக வெளியீட்டில் தெரிவித்துள்ளது.
நள்ளிரவில் திடீரென உலகளவில் சேவைகள் முடங்கியதாக மைக்ரோசாப்ட் நிறுவனம் அறிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் விண்டோஸ் இயங்குதளம் கடந்த ஜூலை மாதம் 19ஆம் தேதி சர்வதேச அளவில் முடங்கியது. இந்த நிலையில் மென்பொருள் அப்டேட்டில் ஏற்பட்டு மாறுதல் தான் கோளாறு ஏற்படுவதற்கு காரணம் என்பது தெரியவந்தது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவில் திடீரென உலகளவில் சேவைகள் முடங்கியதாக மைக்ரோசாப்ட் நிறுவனம் அறிவித்துள்ளது. சேவை பாதித்துள்ள நிலையில் பயனர்களின் கோப்பு பாதுகாப்பாக உள்ளது. மைக்ரோசாப்ட் சேவை முடங்கியதால் அவுட்லுக், எக்ஸெல், ஒன்டிரைவ் போன்ற செயலிகளை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மைக்ரோசாப்ட் சேவையை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வரும் பணி நடைபெறுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை கிரிக்கெட் வீரர் நிரோஷன் திக்வெல்லவின் 3 வருட கிரிக்கெட் தடை 3 மாதங்களாக குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் அவர் அனைத்து வகையான கிரிக்கெட் போட்டிகளிலும் விளையாட தகுதி பெற்றுள்ளார். முடிவடைந்த லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியின் போது ஊக்கமருந்து உட்கொண்டதாக அவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இலங்கை ஊக்கமருந்து தடுப்பு முகவர் நடத்திய விசாரணையில் இது தெரியவந்ததை அடுத்து மறு அறிவித்தல் வரை நிரோஷன் திக்வெல்லவை அனைத்து கிரிக்கெட் போட்டிகளிலும் இருந்து தடை செய்ய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தனர். இந்த தடைக்கு எதிராக திக்வெல்ல தனது சட்டத்தரணிகளூடாக மேன்முறையீடு செய்தார். அந்த மேன்முறையீட்டின் பிரகாரம் திக்வெல்ல இந்த நிவாரணத்தை பெற்றுள்ளார். நிரோஷன் திக்வெல்ல சார்பில் சட்டத்தரணி சுமிந்த பெரேரா மற்றும் சிரேஷ்ட சட்டத்தரணி ரணில் பிரேமதிலக்கு ஆகியோர் ஆஜராகியிருந்தனர். நியூசிலாந்து பாராளுமன்றத்தில் வேட்டை நாய் பந்தயத்திற்கு தடை விதிக்கும் வகையிலான புதிய மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் நியூசிலாந்தில் வேட்டை நாய்களை பயன்படுத்தி ஓட்டப்பந்தயம் நடத்துவது அந்த நாட்டின் கலாச்சாரங்களில் ஒன்றாக உள்ளது. இதற்காக கிரேகவுண்ட் என்னும் வேட்டை நாயின குட்டிகளை சிறுவயதிலிருந்து வளர்த்து அதற்காக தயார்படுத்தி வந்தனர். அண்மையில் இந்த வேட்டை நாய்கள் பந்தயத்திற்கு தடை விதிக்க கோரி விலங்குகள் நல அமைப்புகள் போராட்டம் நடத்தின. இதனைத் தொடர்ந்து நியூசிலாந்து பாராளுமன்றத்தில் வேட்டை நாய் பந்தயத்திற்கு தடை விதிக்கும் வகையிலான புதிய மசோதா தாக்கல் செய்யப்பட்டு பெரும்பான்மையான எம்பிகள் ஆதரவுடன் நிறைவேறியது. இதனால் அங்கு வேட்டை நாய்கள் பந்தயத்திற்கு நிரந்தர தடை விதிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய எல்லையொட்டிய மியன்மாரில் இன்று காலை லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 4.7 பதிவாகியுள்ள நிலையில் பூமியிலிருந்து 99.4 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலையில் மியன்மார் நிலநடுக்கம் குறித்து அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று மியன்மாரின் மாவ்லிக்கில் லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.